குருவே சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலாரின் அற்புதங்களைப் பற்றி இப்பதிவில் காண்போம். அன்பு உருவம் பெற்று அருள் நிலையடைந்து இந்த மண் உலகினில் உயிர்களையெல்லாம் வருந்தும் வருத்தத்தை போக்கவும் அஃதே கருத்து புறத்தே வெளுத்திருக்கும் மக்கள் அனைவரையும் உலகத்தில் திருத்துவதற்காக இறைவனால் வருவிக்கப்பட்டவர்தான் திருவள்ளுவ பிரகாச வள்ளலார் அவர்கள். வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மரபில் வந்தவர் வள்ளலார். அன்றைய தென்னார்காட்டு மாவட்டம், இன்றைய கடலூர் மாவட்டம், சிதம்பர வட்டம் மருதூர் என்ற ஊரில் ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணாம் வருடம் தமிழ் சுபானு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்து முத்திரை பதிக்க வந்தவர் வள்ளலார். இவர் இயற்பெயர் ராமலிங்கம். பெற்றோர்கள் தந்தையார் ராமையா பிள்ளை, தாயார் சின்னம்மையார். உடன் பிறந்தோர் சபாபதி அண்ணன், சுந்தராம்பாள் அக்கா, பரசுராமன் அண்ணன், உண்ணாமலை அக்கா. ஐந்தாவது மகனாக வள்ளலார் பிறந்தார். வள்ளலார் வாழ்ந்த இடங்கள்: மருதூர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு, சென்னை ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தைந்து முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, கருங்குழி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு, வடலூர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, மேட்டுக்குப்பம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு. வள்ளலார் இந்த உலகத்துக்கு வந்ததன் நோக்கம், மனிதன் மாமனிதனாக வாழ்ந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் வள்ளலார் நோக்கம். அதற்காகத்தான் அகம் கருத்தவர்களையும் புறத்தில் வெளுக்க செய்யும் நோக்குடன் கருணை நிறைந்த திருவருட்பா பாடல்களையும் உரைநடை பகுதிகளையும் திருமுகங்கள் கடிதங்கள் மூலமும் பேர் அதிசயம் மூலமும் ஆன்ம நேயத்துடன் இந்த மனித குலத்தை வாழ்விக்க தேனினும் இனிய திருப்பாக்களை அளித்து மனிதன் நீடூழி வாழ நமக்கு அருள் புரிந்தார்கள். வள்ளலார் கொள்கைகள்: எத்துணையும் பேசமுறாது எல்லா உயிரும் தம்முயிர் போல் என்னும் உயர்ந்த நோக்கம் வேண்டும். ஜீவகாருண்யம்தான் மோட்ச வீட்டின் திறவுகோல். கடவுள் ஒருவரே, அவர் ஒளி வடிவானவர், அருட்பெரும் ஜோதி. ஜாதி சமய மதங்கள் எல்லாம் கடந்து ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் ஒருமை உணர்வர்களாக இருக்க வழி செய்ய வேண்டும். கண்மூடி வழக்கெல்லாம் மண்மூடி போக வேண்டும். தானம் தவம் இரண்டும் இரு கண்கள், அதன் நுட்பங்களை விளக்கினார்.
புலால் மறுப்பு, உயிர் ஒப்புதல், பசித்தவர்களுக்கு பசி தவிர்த்தல் புரிய வேண்டும். கடவுள் பெயரால் பலியிடக்கூடாது. சிறுதெய்வ வழிபாடு கூடாது. கணவன் இறந்தால் மனைவி தாலி வாங்க வேண்டாம். மனைவி இறந்தால் கணவன் மறுமணம் செய்ய வேண்டாம். இறந்தவர்களை புதைக்க வேண்டும், எரிக்கக்கூடாது. கருமாதி திதி முதலிய சடங்குகள் செய்ய வேண்டாம். எதிலும் பொது நோக்கம் வேண்டும். வள்ளலார் அருளிய செய்தவைகள் அருளிச் செய்தவைகள் தேனினும் இனிய திருப்பாட்க திரு திருவருட்பாக்கள் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பாடல்களை அருளியுள்ளார்கள். இவை ஆறு திருமுறையாக வகுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் முத்தாய்ப்பானது அருட்பெரும் ஜோதி அகவல். உரைநடை நூல்கள், மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், வியாக்கியானங்கள், மருத்துவ குறிப்புகள், உபதேசங்கள், திருமுகங்கள், அழைப்பிதழ்கள், அறிவிப்புகள், கட்டளைகள், விண்ணப்பங்கள். வடலூரில் வள்ளலார் நிறுவிய தெய்வ நிலையங்கள். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறுவியார். சத்திய தர்மசாலை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. சத்திய ஞான சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம். வள்ளலார் ஒரு பன்முக படைப்பாளி. நூலாசிரியர், உரையாசிரியர், பதிப்பாசிரியர், பத்திரிகை ஆசிரியர், போதக ஆசிரியர், ஞான ஆசிரியர், சித்த மருத்துவர், வியாக்கியான கர்த்தர், அருள் கவிஞர், அருள் ஞானி. வள்ளலார் மணி, மந்திரம், மருந்து இந்த மூன்றிலும் கைதேர்ந்தவர். இந்த தேகம் நீடிக்க வேண்டி பல்வேறு மருந்துகளை நமக்கு வள்ளலார் வழங்கியுள்ளார். நானூற்றி எண்பத்தைந்து வகையான மூலிகைகள் மற்றும் அதன் குணங்களை அட்டவணைப்படுத்தியுள்ளார். ஞான மூலிகைகள் என ஐந்து மூலிகைகளை கூறியுள்ளார். அவை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, வல்லாரை, முசுமுசுக்கை, பொன்னாங்கண்ணி. இவையெல்லாம் ஐந்து சஞ்சீவி மூலிகைகள். அதன் குணம் பற்றி கூறியுள்ளார். இத்தேகம் நீடிப்பதற்கு நித்திய கர்ம விதிகள் கூறியுள்ளார். உபதேசங்கள், பேருபதேசங்கள் செய்துள்ளார். ஆகாரம் அரை, நித்திரை அரைக்கால், விந்து வீசம், பயம் பூஜ்ஜியம். நான்கு விதமான ஒழுக்கங்களை கூறியுள்ளார். இந்திரிய ஒழுக்கம், கர்ண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். மனிதன் துர்மரணம் அடைவதற்கான காரணத்தை வள்ளலார் கூறியுள்ளார். அருந்துதல் அதிகமான சாப்பாடு, பொருந்துதல் அதிகப்படியான உடலுறவு. வள்ளலார் ஒரு வெள்ளாடை துறவி.
துறவியான வள்ளலார் பசித்த அனைவருக்கும் சத்திய தர்மசாலையை நிறுவி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அவர் மூட்டிய அடுப்பு இன்று வரை எரிந்து வருகிறது. சத்திய ஞான சபையில் வள்ளலார் ஏற்றி வைத்த ஜோதி தரிசனம் நூற்றி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக நடந்து வருகிறது. சித்தி வளாகம் மேட்டுக்குப்பத்தில் வள்ளலார் திருக்கரங்களால் ஏற்றப்பட்ட திருவிளக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு வருடங்களாக சுடர்விட்டு பிரகாசித்து கொண்டு வருகிறது. சாலை நடந்து வருகிறது. சங்கம் செயல்பட்டு வருகிறது. சபையில் ஜோதி தரிசனம் நடந்து வருகிறது. நானே சன்மார்க்கம் நடத்துகிறேன் எனக்குள் தனித்து என்றார் வள்ளலார். அவர் சொல்படியே இன்றளவும் எல்லாம் சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த செயல்பாடுகளே வள்ளலார் தான் நடைபெறுகிறது என்பதற்கு வேறு சான்று வேண்டாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த ஒற்றை வரிதான் வள்ளலார் வழிபாடு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உலகினில் உயிர்களுக்கு ஊறும் இடையூறுகளும் எல்லாம் விலக நீ அடைத்து விளக் விளக்கும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி சுத்த சன்மார்க்க சுகநிலையை பெறுக, உத்தமனாகுக, ஓங்குக என்பதே வள்ளலார் திருவாழ் வாக்கு. கருங்குழி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு ஆம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறா அறுபத்தி ஏழாம் ஆண்டு வடலூரின் தெற்கே மூணு கிலோமீட்டர் தீர தூரத்தில் உள்ள ஒரு சிற்றூர் கருங்குழி. இந்த ஊரில்தான் வள்ளலார் தந்தையார் ராமையா பிள்ளை கிராம கணக்கராக பணி பணி செய்தார். இந்த ஊரின் கிராம பணியக்கர் வெங்கடா ரெட்டியார் இல்லத்தில் தான் வள்ளலார் ஒன்பது ஆண்டுகள் தங்கியிருந்தார். வெங்கடா ரெட்டியார் துணை வியாயர் பெயர் முத்தாலம்மை. துணைவியார் பெயர் முத்தாலம்மை. இங்கிருந்து செய்த அருள் செயல்கள்: தண்ணீர் விளக்கெறிந்த இடம், சன்மார்க்க சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட இடம், சத்திய தர்மசாலையை இங்கிருந்துதான் துவங்கினார். செம்பருக்கை கற்களில் நடந்து வந்து இறைவன் வள்ளலாரை ஆட்கொண்டது. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு. வள்ளலார் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சன்மார்க்க சங்கத்தை ஆரம்பித்தார். சங் சங்கத்துக்கென்று சில கொள்கை நெறிகளை வகுத்தார். சத்திய தர்மசாலை நாற்பது அன்பர்கள் வடலூரில் வள்ளலாருக்கு எண்பது காணி நிலம் தானமாக தந்தார்கள். அந்த இடத்தில்தான் இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் தமிழ் பிரபவ வருடம் வைகாசி மாதம் பதினோராம் நாள் சத்திய தர்மசாலையை நிறுவினார். அவர் ஏற்றி வைத்த அடுப்பு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அணையா அடுப்பாக எரிந்து கொண்டு வருகிறது. பசித்து வருபவர்களுக்கு பசிப்பினி நீக்கும் அட்சய பாத்திரமாக தர்மசாலை விளங்குகிறது. தர்மசாலையின் சிறப்பு: ஒரு மனிதன் கருவறை தொடங்கி கல்லறை வரை தொடரும் பெரும் பணி பசிப்பினி. உலகத்தில் புண்ணியம் செய்ய விரும்புவோர்கள் முப்பத்தி ரெண்டு வகையான தானங்களை செய்கிறார்கள். இதில் தலையாய தானம் அன்னதானம். தர்மம் என்றால் என்ன? ஒருவனுக்கு வேண்டியது உணவு மட்டுமன்று, உடுக்க உடை, இருக்க இடம், உழுவதற்கு நிலம், செலவுக்கு பணம், பொருந்துவதற்கு மனைவி, இத்தனையும் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதே தர்மம் என்று பெயர். பசி வேதனை, நரக வேதனை, ஜனன வேதனை, மரண வேதனை, இந்த மூன்று வேதனையும் கூடி முடிந்த வேதனையை பஸ் பசி வேதனை. பசி இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு உபகார கருவியாகும். இவைகளில் முக்கியமானது பசியே ஆகும். பசி தவிர மற்றவர்களால் வருந்துவோர் எல்லாவற்றையும் மறந்து உணவு தேட முற்படுவர். மனிதனின் உடலிலிருந்து உயிரை பிரிக்கின்ற விதம் எட்டு வகையாகும். அவை: பசி, தாகம், இச்சை, எளிமை, பயம், ஆபத்து, பிணி, கொலை. அன்ன தர்மரும் செய்வதால் வரும் நன்மைகள்: சூளை, குன்மம், குட்டம் போன்ற நோய்கள் நீங்கும். அன்னதானம் செய்வதால் வரும் நன்மைகள் இவை. பல நாட்கள் சன்னதி இல்லாத சன் சன்னதி இல்லாதவர்களுக்கு பசித்தவர்களுக்கு அன்னதானம் செய்வதை விரதமாக கொண்டவர்களால் நல்ல அறிவுள்ள சன்னதி பிறக்கும் சந்ததி பிறக்கும். அற்ப வயது என்று அஞ்சி இறந்து போவதற்கு விசாரப்படுபவர்கள் அன்னதானம் செய்தால் ஆயுள் நீடிக்கும். பசித்த ஜீவராசிகளுக்கு உணவு கொடுப்பதையே விரதமாக கொண்டு சம்சாரிகளுக்கு கோடை வெயிலில் வருந்தாது இயற்கை பேரிடர்களில் துன்பம் செய்விக்க மாட்டார்கள். விளை நிலத்தில் பிரயாசமின்றி விளைவு மென்மேலும் உண்டாக வியாபாரத்தில் தடையில்லாத லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கெடுதியில்லாத மேன்மை உண்டாகும். ஊழ்வினையாலும் அஜாக்கிரதையாலும் சத்தியமாக ஒரு துன்பமும் நேரிடாது. வள்ளலார் பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கும் சம்சாரிகளுக்கும் எத்தகைய நன்மைகள் கிடைக்கும் என்று மேற்கொண்ட செய்திகள் மூலம் அறியலாம். சத்திய ஞான சபை. வள்ளலார் பார்வதிபுரம் பகுதியைச் சேர்ந்த நாற்பது அன்பர்கள் கொடுத்த எண்பது காணி நிலத்தை சத்திய தர்மசாலையை கட்டிய பின் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்னில் சத்தியஞான சபையை கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டில் முடிக்கிறார். உலகத்தில் உள்ள அனைத்து ஜாதி சமய மக்கள் எல்லாம் பொதுவாக வழிபடக்கூடிய ஒரு சபைதான் ஞான சபை.
எண்கோள வடிவம் தலை தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. தெற்கு நோக்கி வாயிலை உடையது. ஞானசபையில் சிற்சபை, பொற்சபை என இரு பிரிவுகள் உள்ளே அமைத்துள்ளார். பன்னிரு கால் மண்டபம் மற்றும் நாற்கால் மண்டபம் ஒன்றினுள் ஒன்றாக உள்ளன. நாற்கால் மண்டபம் நடுவே அருட்பெரும் ஜோதி இறைவன் உள்ளார். இந்த அருட்பெரும் ஜோதி இறைவனை மறைத்து கொண்டு ஏழு திரைகள் வெவ்வேறு வண்ணங்களில் தொங்கவிடப்பட்டுள்ளது. திரை விளக்கம்: கருப்பு திரை மாயாசக்தி, நீலத்திரை கிரியாசக்தி, பச்சை திரை பராசக்தி, சிவப்பு திரை இச்சாசக்தி, பொன்மை திரை ஞானசக்தி, வெண்மை திரை ஆதிசக்தி, கலப்பு திரை சிற்சக்தி. இருபத்தி ஐந்து ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ் பிரோஜபதியை தை மாதம் பதிமூணாம் தேதி சத்திய ஞான சபையில் முதல் ஜோதி தரிசனம் காட்டப்பட்டது. சக்தி வளாகம். வள்ளலார் மேட்டுக்குப்பத்துக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுவதில் சென்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரை நான்கு ஆண்டுகள் உறைவிடமாக கொண்டார். மேட்டுக்குப்பத்தில் வள்ளலார் தங்கியிருந்த இடத்துக்கு சித்தி வளாகம் என்று வள்ளலார் பெயரிட்டார். சித்தி வீடு பேறு வளாகம் இடம், வீடு பேறு அளிக்கும் இடம் சித்தி வளாகம் என்று பெயர். இந்த இடத்தில்தான் பல முக்கிய நிலவு நிகழ்வுகள் நடந்த இடமாகும். சமாதி கட்டளை அறிவித்து சமரச வேத பாடசாலை நிறுவியது. சக்தி ஞான சபை நிறுவிய முதல் ஜோதி தரிசனம் கட்டப்பட்டது. ஒரே இரவில் அருட்பெரும் ஜோதி அகவல் எழுதப்பட்டது. சன்மார்க்க கொடி கட்டி கொண்டது. உள்ளே உள்ள விளக்கை வெளியே வைத்து வழிபட சொன்னது. ஞானசரியை பாடியது. முத்தேக சித்தி பெற்றது. முக்தி என்பது முன்னூறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என்று முத்தி சித்திகள் பற்றி வள்ளலார் விளக்குவார். சித்திகளின் வகைகள்: கரும சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி. முக்தி வகைகள்: பதமுக்தி, பதவி பெற நம்மை தகுதியாக்குவது. பரமுக்தி, இறைவனுடன் இரண்டுற கலக்க நம்மை தகுதி செய்து கொள்வது. அட்டமா சித்திகள்: அனிமா, துரும்பை பேருருவாக்குவது. மகிமா, பேருருவை துரும்பாக்குவது. கரிமா, பேருருவை ஒன்றும் இல்லாமல் செய்வது. இலக்கிமா, ஒன்றும் இல்லாத இடத்தில் பக பல வகைகளை செய்தல். பிராத்தி, வேண்டுபவன் செய்தல். ஈசத்துவம், குளிகை வல்லபத்தால் எங்கும் வெல்வது. பிரகாப்பியம், பரக்காய பிரவேசம்.
வசித்துவம் ஏழு வகை தோற்றங்களையும் தன்வசப்படுத்துவது. கரும சித்தி இறந்த உயிரை மூன்றே முக்கால் நாழிகை முதல் மூன்றே முக்கால் வருடத்துக்குள் எழுப்புவது. யோக சித்தி இறந்து புதைத்த உடலை பனிரெண்டு வருடம் முதல் ஆயிர நூற்றி எட்டு வருடத்துக்குள் உடலை நாசமடையாமல் உயிர்ப்பித்தல் ஆற்றல் படைத்தவர் யோக சித்தராகும். ஞான சித்தர் அறுபத்தி நாலாயிரம் சித்திகளையும் தன்வசத்தால் நடத்துவது. வள்ளலார் முத்தேக சித்தி பெற்றது. ஸ்ரீமுக வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள், ஆங்கில மாதம் முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் எழுபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை புனர்பூசமும் பூசமும் கூடிய நன்னாளில் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு வள்ளலார் முக்தே சித்தி பெற்றார். முத்தேக சித்தி பெற்றார். அருட்பெரும் ஜோதி இறைவனுடன் உடம்போடு ஒளி உடம்பு பெற்றார். முத்தேகம் சுத்த தேகம் ஒளி உடம்பு, பிரணவ தேகம் ஒளி உடம்பு, ஞான தேகம் அருள் உடம்பு. இதுகாறும் நாம் கூறி வந்தபடி ஒழுகி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வழிபட்டு உய்யுங்கள் என்று வாழ்த்தி நமது திரு அறைக்குள் நுழைந்து கதவை திருக்காப்பிட்டு கொண்டு இரண்டரை நாழிகையில் சித்தி பெற்றார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தா தா வள்ளலார் கழல் வாழ்தல் வாழ்வதே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேசமுடன் உங்கள் தீபா. நன்றி.